ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் முன்னூற்றி இருபத்தி நாலாவது ஸ்லோகம் புஷ்ப பத்ததிகின்னு படிச்சுட்டு இருக்கோம். இந்த ஸ்லோகம் ஒரு மாதிரியாக இருக்கும் பாருங்க. குசுமேஷு சமர்ப்பித்தேஷு பக்தைஹ த்வயி ரங்கேச பதாவணி பிரதீமஹ சடகோபமுனேஹ த்வத்யேகநாம்னः சுபகம் யத் சுரபித்வம் அஸ்ய நித்யம் குமுச குசுமேஷு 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 சமர்ப்பிதேஷு பக்தைः த்வயி ரங்கேச பதாவணி பிரதீமः சடகோபமுனேः த்வத்யேகநாம்னः சுபகம் யத் சுரபித்வம் அஸ்ய நித்யம். இந்த இதில் எல்லாத்துக்கும் பத பதவுரை சொல்லலை பாருங்க. இந்த அர்த்தம் இப்படி பண்ணிக்கிறோம் நம்ம. ரங்கேச பதாவணி ஸ்ரீரங்கநாத பாதுகையே சடகோபமுனேகே த்வத்து ஏகநாம்னா பிரதீமஹ. சடகோப முனி நம்மாழ்வாருடையதும் உமது திருநாமமும் ஒன்றே. சடகோபன் சடாரி இதெல்லாம் நம்மாழ்வாரதும் பாதுகைக்கும் ஒரே திருநாமம் அப்படிங்கிறத சடகோப முனேகே துவத்யேகநாம்னா பிரதீமா ஒத்திருக்கிறது உங்களுடைய திருநாமம். அதுக்கப்புறம் இது இதுக்கு நான் வார்த்தைகள் போடலை, பதவுரை போடல. நம்மாழ்வார் தமக்கு சமர்ப்பிக்கப்படும் மகிழம்பூ வாசனையை தன்னுடையதாக்கி கொண்டு அந்த வாசனையில் கமழ்கிறார். அது நம்மாழ்வாருக்கு நம்ம மகிழம்பூ சாத்தினோன்னா அந்த பெருமானே அந்த மகிழம்பூ வாசனையை தருவார். அதான் அர்த்தம். புரிஞ்சுடா? பூ பூ சாத்தினா பூக்கு தான் வாசனை இருக்கும், பூ சாத்தப்பட்டவருக்கு அந்த வாசனை வராது. ஆனால் நம்மாழ்வார் கேஸில் அப்படி இல்லை. அவர் மகிழம்பூ மற்றவர்கள் சாத்த நம்மாழ்வாரே மகிழம்பூவாக மணப்பார். அது மாதிரி அதே மாதிரி தேவரீருக்கு பக்தைஹி பக்தியுடன் சமர்ப்பித்தேஷு பெருமானுக்கு சமர்ப்பிக்கப்படும். பாதுகைக்கு சமர்ப்பிக்கிற பெருமானுடைய திருவடிக்கு சமர்ப்பிக்கிறார். அதனால் இப்படி புரிஞ்சுக்கலாம் நாம். சமர்ப்பித்தேஷு பெருமானுக்கு சமர்ப்பிக்கப்படும் குசுமேஷு மலர்களின் சுபகம் வாசனையை, சுபகம் அந்த மலர்களின் வாசனையை உமது ஆக்கி கொண்டு அந்த வாசனையில் கமழ்கிறீர். எப்படி நம்மாழ்வார் தம்மேல் சார்த்தப்பட்ட மகிழம்பூ வாசனையை தன்னுடையதாக்கி கொண்டு கமழ்கிறாரோ, அந்த வாசனையை கமழ்கிறாரோ, அதே மாதிரியாக பெருமானுக்கு சமர்க்க சமர்ப்பிக்கப்பட்ட பூக்களின் வாசனையை தனது ஆக்கி கொண்டு பாதுகையும் அந்த வாசனையை கமழ்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இது என்ன சொல்கிறோம், இது என்ன, இதுதான் ஒரு வித்தியாசமாக. இதுதான் இவ இதர தேவதாந்தரங்களுக்கும் உமக்கும் நம்மாழ்வாரையும் சேர்த்துக்கோங்க, உமக்கும் நம்மாழ்வார்க்கும் உள்ள வித்தியாசம். மற்ற தேவதாந்தரங்கள்லாம் அவளுக்கு அவளுக்கு ச சமர்ப்பிக்கப்பட்ட பூக்களின் வாசனை அந்த பூக்களில் தான் இருக்கும். ஆனால் இவா கேஸில் அந்த பூக்களின் வாசனை சமர்ப்பிக்கப்பட்டவர்களதாக ஆகிவிடும். அதான் அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன், புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் முழுமையான பத உரை போடல, இந்த பொழிப்புரை வச்சுட்டு உங்களால் புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் படிக்கலாமா? குசுமேஷு சமர்ப்பித்தேஷு பக்தைஹ த்வயி ரங்கேசபதாவணி பிரதீமः ஷடகோபமுனேஹ த்வத்யேகநாம்னா சுபகம் யத் சுரபித்வம் அஸ்ய நித்யம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.